அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி ஒரு newcollection தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மசாலா பாக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மசாலா பாக்ஸுன்னு சொல்லுவோம், அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம். சீரகம், மிளகு, கடுகு இது மாதிரி போட்டு யூஸ் பண்ணக்கூடிய மசாலா பாக்ஸு தான் பார்க்க போகிறோம். 3 சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட் ஒன்று 50 கிராம் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்னு, நல்லா வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. கப் 50 கிராம் கெப்பாசிட்டி கொண்டது. மொத்தம் 7 கப்புன்னு வித் ஸ்பூனோட அவைலபிளாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு இதனோட வெயிட் எவ்வளோன்னு பார்ப்போம். 920 கிராம் வெயிட் வருதுங்க. ப்ரைஸ் வந்து 629 மட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து 13. எல்லாமே உங்களுக்கு காயில் சீட்டுங்க. மிரர் பாலிஷு 304 காயில் சீட்டு. உங்களுக்கு வந்து வெடிக்கவும் வெடிக்காது. சைஸு 13ஓட அளவு வந்து 80 கிராமுங்க. ஃபஸ்ட் ஒன் சாரிங்க, ஃபஸ்ட் ஒன்று 50 கிராமு, செகண்ட் ஒன் வந்து 80 கிராம் கொண்டதுங்க. கப்போட அளவு வந்து 80 கிராமு. ஃபஸ்ட் ஒன் வந்து 50 கிராம் அளவு. இதனுடைய வெயிட்டு பார்ப்போம். சைஸ் 13ஓட வெயிட்டு ஒரு கிலோ 280 கிராமுங்க. ஒரு கிலோ 280 கிராம் கொண்டது வெயிட்டு. ப்ரைஸ் வந்து 849 மட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸு வந்து 4, பெரிய சைஸு. ஒவ்வொருத்தங்க பெரிய சைஸாக வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தங்க சின்ன சைஸு. அது மாதிரி 3 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து கொண்டு வந்துருக்கிறோம். இது 7 கப்போட. இது வந்து கப்போட அளவு வந்து 100 கிராம் கொண்டதுங்க. கப்போட அளவு வந்து 100 கிராமு. நாங்கள் சீரகம் மிளகெல்லாம் ஒன் டைம் போட்டு வச்சிட்டோம்னா 1 மந்த்துக்கு அப்படியே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இதனோட வெயிட் வந்து வாங்க பார்ப்போம். இதனோட ப்ரைஸ் வந்து 989ங்க. 989 வெயிட். நெக்ஸ்ட்டு வெயிட் பார்ப்போம். ஒரு கிலோ 480 கிராம் கொண்டதுங்க வெயிட்டு. 3 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. 50 கிராமு, 80 கிராமு, 100 கிராம் கொண்டதுங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.